அந்த நீங்க தெர்ற மாதிரி
ஒரு வீல் சேர் கிடையாது, ஒன்று கிடையாது. கேட்டால் வண்டி வர்றது கிடையாது. ஒரு மணி நேரமாக மேலே நின்று தூக்கிட்டு வரோம்.
நீங்க சொல்றது யாரும் தரவே மாட்டேங்கிறீங்க. இப்படிதான் கஷ்டப்படுறோம் நாங்க.
இந்த கோயம்புத்தூர் ஜிஹெச்
வண்டி நாங்க வந்து அவஸ்தைப்பட்டு உட்கார வச்சிருக்கோம் வண்டி இல்லை.
ஒரு மணி நேரமாக உட்கார வச்சு வண்டியும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன தான் பண்ண முடியும்?
அந்த மாதிரி நாங்கள் வந்து வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் டெய்லி.
தப்பு இல்லை, அது கரெக்டு தான்.
ஏங்க?
ஹேண்டிகேப்புக்கு எக்ஸ்ரே ஸ்கேன் எடுக்கிறீங்க, ஒரு வண்டி இங்கே இருக்கிறது இல்லை.
ஒரு வண்டி கிடையாது ஜிஹெச்சுக்குள்ளே.
கான்ட்ராக்ட் எல்லாம் வச்சுக்கிறேன். எத்தனை ட்ரிப் கேட்கிறது?
ஏகப்பட்ட ஹேண்டிகேப்டு இருக்காங்க சார்.
ஒரு சீனியர் சிட்டிசனு கால் எடுக்கிற நிலைமையில இருக்கு.
இல்லை, அங்கே வண்டி வைக்கிறதுங்க. எக்ஸ்ரே ரூமில் நடக்க முடியாது, யாருமே வண்டி வைக்கிறது இல்லை.
யாரு எப்போ வந்தாங்க? 2 மணி நேரமா மேல உட்கார வச்சு ஸ்டாஃப் கிடையாதா?
இல்லை சார்,
பண்ணாங்க, எல்லா ரெக்கார்டும் வச்சிருக்கேன்.
அங்கே இல்லை இருந்தாங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
அப்புறம் ஸ்ட்ரெச்சர்ஸும் வந்து அடிக்வட்டாக இன்னும் கொஞ்சம் அடிக்வட்டாக வாங்கிடலாம். எத்தனை இருந்தாலும் இப்போ இருக்கிற இதுக்கு பேஷண்ட்ஸ்க்கு வந்து அவசரமாக உடனே எல்லாமே சீக்கிரம் வந்து பார்த்தடுப்பில் ஒரு வெயிட்டிங் டைமே இல்லாமல் போகணுன்னு அவங்களோட டிஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க அப்படி நினைக்கிறாங்க. அதுவும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அதனால் இன்னும் கொஞ்சம் பர்சன்ஸ் இப்போ க்ரீன் ப்ரிகேடுன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்டு, அதாவது வெளியவே வந்து 2-3 outsourcing crystal security and housekeeping staff green ப்ரிகேடுங்கிற கான்செப்டில் வெளியவே வந்து நின்றுட்டுருக்கணும். அதாவது ஸ்ட்ரெச்சரு வீல் சேரு வச்சுட்டு நின்றுட்டுருக்கணும். How many of them? Or 4 people should be there. So that I have already instructed, it is going to be implemented. So இது வந்து அன்னைக்கு நான் ஒரு போன வாரம் வந்து டியூஸ்டே போல் ஜிகா பில்டிங்க்கு ரவுண்ட்ஸ் போனப்போ நான் சொன்னேன், விழுப்புரமில் ஊட்டிலலாம் நம்ம அந்த கான்செப்ட் கொண்டு வந்து, நான் ப்ரீவியஸாக டீனாக ஒர்க் பண்ண ஸ்டேஷன்ஸில் இந்த கான்செப்ட் நம்ம கொண்டு வர பார்த்தோம்ல, அங்கேயுமே வந்து மெட்டீரியல்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து தான் I got transferred.
எப்போ இருந்து பண்ணிருக்கீங்க மேடம்?
But அது எனக்கு மைண்டில் வந்ததுனால லாஸ்ட் வீக் தான் நான் சொல்லியிருந்தேன், அந்த க்ரீன் ப்ரிகேட் கான்செப்ட் வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்ட்டு. பட் இவ்வளோ பில்டிங்ஸ் எல்லா பக்கமும் இருக்கிறதுனால நமக்கு வந்து அதை இமீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிறிஸ்டல் அவுட் சோர்சிங்கில் நான் மேனேஜர்கிட்ட சொல்லியிருந்தேன். பட் அது மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து green brigade once it comes these problems will be sorted out. இந்த 2 டேஸ்லேக்குள்ளேயே நான் வந்து I will implement, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறேன் நான்.
அந்த கடந்த முறை ஸ்ட்ரக்சரில் வந்துட்டு கழிவுப் பொருட்கள், மருத்துவ கட்டிட கழிவுகள் இதெல்லாம் தூக்கிட்டு போனதாக ஒரு புகாரும் இருந்துச்சு. அது
இன்சூரன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட்லேருந்து நாங்கள் வந்து அந்த ஸ்டேட் ஆஃப் that டெக்னாலஜியோட பெரிய வெயிட்டோட எடுக்கிற அந்த ஒரு நல்ல கேஜ் ஸ்டீல் உள்ள ட்ராலிஸ்க்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு ப்ரொசீடிங்ஸ் போட்டுட்டோம். பேஷண்ட் வீல் சேர் அன்றைக்கி கூட போகும்போது பேஷண்ட் வீல் சேரில் போகலாங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க ஒர்க்கர்ஸு. போய் சொல்லிவிட்டு இது வந்து அதுக்கு கிடையாது.
இப்போ அந்த வீல் சேர் இல்லாததுனால அந்த நோயாளி என்ன சொல்கிறாங்க, ரொம்ப நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அந்த செவிலியர் வந்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
இதனால சிகிச்சையே எடுக்கல, நான் போயிட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க.
ஓகே,
Ma'am, அது போக there are allegations that the Crystal company demanded money from them. அதாவது
ஆ
பணம்
stretchers வந்து யாருக்கும்
இல்லை,
கேட்டிருக்காங்க 100.
வாங்கி கொடுக்கறது.
actually no, like I enquired into it this morning. He is a Crystal outsourcing manager. We enquired into it. Once we enquired, I ரிப்பீட்டடாக நான் அந்த வீடியோஸை பார்த்துட்டே இருந்தேன்.
தமிழில் சொல்லுங்கள் மேடம்.
பார்த்தப்போவுமே அதில் வந்து அந்த வீடியோவில் ஆள் காசு கேட்குற மாதிரி ஒரு ஆதாரமோ எதுவுமோ இல்லை. அதில் சில இன்ஸ்டன்சஸில் ப்ரீவியஸ் ஸ்டேஷன்ஸில் வந்து இந்த மாதிரி இருந்திருக்கு, அவங்களே கேட்குற மாதிரி. அந்த மாதிரி கரெக்டாக ஆள் யாருன்னு நம்ம அவங்க பேர் சொல்லாட்டி கூட அதை மேனேஜர்கிட்ட போட்டு கொடுத்த உடனே அந்த இதை வீடியோவை காட்டின உடனே அவங்க இது இந்த பர்சன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம ஒரு என்கொயரி நடத்துவோம். அவங்களுக்கும் வந்து ஒரு டீம் போட்டு என்கொயரி நடத்தி பாரு இது ப்ரூவ்டு தான், வீடியோலேயே இருக்குது, அதனால வந்து நீங்கள் வந்து அதை நல்லிஃபை பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி உடனே நாங்கள் வந்து அவங்களுக்கு ஊஸ்டே பண்ணியிருக்கோம், வேலையை விட்டே வந்து தூக்கியிருக்கோம்.
இப்போ இந்த
மேடம், இந்த
இதில் வந்து
செவிலியர்களுக்கு எந்த மாதிரி
பணம் வாங்குறத தடுக்கிறதுல என்ன சிரமங்கள் இருக்கு நிர்வாகத்துக்கு? ஏன்னா வந்து அது என்னதான் நீங்க வந்து வீடியோவோட ஒரு ஆதாரம் வந்தால் தான் நடவடிக்கை எடுப்போங்கிறது வந்து ஏற்க முடியாத ஒன்று.
கரெக்டுங்க sir.
ஏன்னா இங்கே வரக்கூடியவங்க ஏழை எளிய மக்கள், எல்லாம் வயசானவங்க, முதியோர், எல்லாம் கேமராவோட சுத்தமாக எல்லாம் அவங்க வலி வேதனையோட வராங்க.
Yes sir, yes sir, yes sir, yes sir.
அவங்கள்ட்ட வந்து காசு வாங்குறத தடுக்கிறதுல உங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்கு?
சிரமங்கள் அப்படிங்கும்போது அவங்களோட மைண்ட் செட்டு சார். நம்ம வந்து பார்த்து அவுட் சோர்சிங் ஏஜென்சி தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க இவங்கள. நாம் வந்து இதில் எந்த ஒரு ரெக்ரூட்டிங் அத்தாரிட்டியே கிடையாது. இது அப்படியே வந்து கிறிஸ்டல் அவுட் சோர்சிங் சர்வீசஸ் தான்.
ஓகே, அந்த ஏஜென்ட்டுக்கு எந்த மாதிரி நீங்க வந்து
அந்த ஏஜென்ட்டுக்கு வந்து இந்த வாட்டி அதுவுமே வந்து ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பேண்ட் ஆனதுனால டெண்டர் வந்து அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மாறினதுனால எல்லா மெடிக்கல் காலேஜஸ்க்கும் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. நம்ம ப்ரீவியஸ் மேடமும் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க, டீன் மேடம் எக்ஸ்ட்ரா ஆளுங்க கேட்டிருந்தாங்க, ஆனர் இருந்தாங்க, எல்லாம் தான் நடந்துச்சு ஆச்சுங்களா. அவங்களே வந்தாங்க, ஜோனல் ஆஃபீஸு ஸ்டேட் லெவல் ஆஃபீஸ்லேருந்து தான் வந்தாங்க.
இப்போ நம்ம இந்த
வந்துமே அவங்க தான் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க.
பேச முடியும்?
அவங்க ரெக்ரூட் பண்ணதில் நம்ம வந்து ஓரளவுக்கு அவங்க தான் வந்து அதை மானிட்டர் பண்ணணும். நாம் வந்து அந்த வைஸ் பிரசிடென்ட் லெவலுக்கும் நம்ம பேசியிருக்கோம். கலெக்டர் சாரும் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு. நான் அந்த வைஸ் பிரசிடென்ட் சென்னை அவங்கக்கிட்ட, அவங்க ஏஜென்சியோட வைஸ் பிரசிடென்ட் கிட்டேயும் பேசியிருக்கோம். பேசினப்போ அவங்க வந்து 1 வீக்கில் நாங்கள் இதை பார்த்துட்றோம் அப்படின்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. நான் சொல்லியிருக்கேன் அன்னைக்கு கூட, இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது, இவ்வளோ இருக்கும்போது நீங்களும் ஒத்துழைச்சாதான் நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அவங்க கேட்குற சார்ஜஸ் எல்லாம் ஆட்டோ டாக்ஸி சார்ஜஸ் மாதிரி கேட்குறாங்க.
அதான் சார்.
100 ரூபா, 200 ரூபா. அதுக்கு அவங்க வந்து இங்கே வரணும் அவசியமே இல்லை. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறவங்க பணம் இல்லாதவங்க தான் வராங்க. ஒரு டைம் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு 200 ரூபா கேட்குறாங்க. ஒரு டைம் வந்து வாகனத்தில் ஏற்றி விடுறதுக்கு 150 ரூபா கேட்குறாங்க. ஆட்டோ சார்ஜ் மாதிரி வாங்குறாங்க ஸ்ட்ரெச்சர் தள்ளுறதுக்கு.
And moreover, this is not the first incident.
இவ்வளோ சிசிடிவி கேமராஸ் இருக்கு, ஏன் உங்களால் அதை மானிட்டர் பண்ண முடியும்?
என்ன சரிங்க சார்.
சரி மேடம், இப்போ நீங்கள் செவிலியருக்கு என்னென்ன மாதிரியான அட்வைஸ் கொடுத்துருக்கு மேடம், இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபர்தராக?
ஜென்டிலாக பேசணும்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கு.
ம். ஃபஸ்ட்டு.
ஜென்டிலாக பேசணும்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து அவங்க வந்து நம்மளும் பசி நேரத்தில் இருந்தால் கூட அவங்களோட வேதனை அது நம்ம புரிஞ்சுக்கிட்டு, அவங்க எவ்வளோ தான் இம்பேஷண்ட்டாக இருந்தாலும் நம்ம வந்து கோபமாக பேசவே கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ரவுண்ட்ஸ் போகும்போதும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்தா இன்றைக்கி மார்னிங் கூட அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கு, இது மாதிரி என்ன இப்படி இதாக பேசுகிறது இல்லையா, வாய்ஸை குறைச்சி பேசுகிறது இல்லையா, உங்கள் பேர் என்ன அப்படிலாம் கேட்டுட்டு தான் இன்றைக்கி கூட வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு.
அப்புறம் மேடம்,
பேஷண்ட்ஸோடு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, அவங்களோட வேதனையை வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன தான் அவங்க ரிப்பீட்டடாக ஒரே கேள்வியை கேட்டாலும் நம்ம ஜென்டிலாக தான் ஆன்சர் பண்ணணும். நம்ம ஆட்டிடியூட் வந்து நல்ல விதமாக இருக்கணுங்கிறது தான் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இன்சிஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார்.
நீங்கள் நியூவாக பொறுப்பெடுத்திருக்கீங்க மேடம்.
சொல்லுங்கள் சார்.
இதை வந்து ரொம்ப சீரியஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க நம்புறேன்.
ம், எஸ் சார்.
அதோட அந்த கேள்வி நிறுத்திக்கிறேன்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
இன்னொன்று என்ன விஷயம்னா, போதுமானதாக ஸ்ட்ரெச்சர் இருக்குது, வீல் சேர் இருக்குங்கிறீங்க, ஆனால் கூடுதலாக ஆர்டரும் போட்டிருக்குங்கிறீங்க. முரண்பாடாக இருக்கேன் மேடம்.
இல்லை, அது முரண்பாடாக இல்லைங்க சார். இது வந்து அங்கே நம்ம வாங்கிட்டு ஸ்ட்ரெச்சர்ஸ் வந்து இல்லைன்னு கிடையாது, இருக்குது. வீல் சேர்ஸும் இருக்க தான் செய்யுது. பட் ஸ்டில் நம்ம எதுக்கு நம்ம ஆர்டர் போடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆல்வேஸ் வந்து இந்த பேஷண்ட் லோடு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
எத்தனை கவுண்ட் இருக்குது madam?
Counts, the solid count of these.
Wheel chairs like 10 wheel chairs are there for the OP block alone.
ம்,
Madam, அதே போல இந்த கிறிஸ்டல் நிறுவனத்தை பற்றி தொடர்ச்சியாக புகார் வந்துகிட்டே இருக்கு.
இருங்க இருங்க. 10 வீல் சேர், ஸ்ட்ரெச்சர் தள்ளி போ.
ஸ்ட்ரெச்சரும் 6
ஓபியில் மட்டும்.
ஃப்ரண்ட்டில் மட்டும், அங்கே இருக்கிற அந்த ஓபி பிளாக்ஸ்க்கு மட்டும்.
இது போதுமானதா இருக்கா மேடம்? ஏன்னா நிறைய ரிப்பேர் ஆயிருது.
அதுதான் சார் ஆக்சுவலாக வந்து எதுக்காக நான் இன்னும் கூடுதலாக ஆர்டர் போடணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, பற்றாக்குறைக்காக இல்லை. நம்ம வந்து இங்கிருந்து வந்து நம்ம திடீர்னு அவங்களுக்கே ஒரு ஆஃப் the opinion வருதுன்னு வச்சுக்கோங்க, அது பின்னால் வரைக்கும் போகணும் ஆச்சுங்களா. பின்னால் வந்து இந்த ரோடு இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. அந்த ரோடு வந்து கரடு முரடாக இருக்குது, ரோட்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஆஃப் the OP பின்னால் இருக்குது. அங்கே போடும்போது அந்த இங்கேருந்து இங்கே இந்த மொசாக்கில் அந்த மார்பிளில் போகும்போது நம்ம ஸ்ட்ரெச்சர்ஸ் ஒன்றும் ஆகாது. திடீர்னு ஒரு பேஷண்ட்டுக்கு ஆஃப் the ஓபின்னா அவங்க பின்னால் வரைக்கும் போவாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஏர்லி இன்டர்வென்ஷன் சென்டர் அந்த மாதிரி போகணும், குழந்தையே வருது, பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு வருது, அங்கேயும் போகணுன்னா அதுவும் பின்னால் வரைக்கும். ஸோ அந்த மாதிரி போகுது கட கட கடன்னு அந்த இதில் போகும்போதுங்க சார் வேர் அண்ட் டயர் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக பஃபர் ஸ்டாக் வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
தேர்ட் திங் மேடம்.
இப்போ எவ்வளவு ஸ்ட்ரக்சர் டோட்டலா எவ்வளவு ஸ்ட்ரக்சர் நமக்கு தேவைப்படும், எவ்வளவு வீல் சேர் தேவைப்படும், எவ்வளவு இருக்கு?
சார் இந்த நாங்கள் வந்து ஒரு ஃபண்ட் இருக்குது சார். இப்போ தான் வந்து நான் ஒவ்வொன்றா பார்த்துட்டு நான் வந்து ஒரு 30 டேஸ் கூட ஆகலை சார் ஆச்சுங்களா. 1 மந்த் ஆயிருக்கு நேற்றோட. அது ஒவ்வொன்றா நான் பேக் ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நேற்று தான் பார்த்தேன். இதில் நேற்று இன்சிடென்டலாக நேற்று மார்னிங், நேற்று நைட் தான் இந்த இன்சிடென்ட் வந்தது. நேற்று மார்னிங் வந்து.